என்ன பேசிட்டு இருக்க? அப்பா நான் போறேன் ப்ளீஸ் பா.
சரி சீக்கிரமா போயிட்டு வரணும்.
அவளுக்கு செல்லம் கொடுக்கறதே நீங்க தான். பாருங்க எப்படி பேசிட்டு போறான்னு.
ஆமா, பேத்தி வந்தா உங்க வீட்டுல பாக்குறாங்களா வைக்கிறாங்களா? ஒண்ணும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. அப்புறம் அவ எப்படி வருவா?
பார்க்காம தான் இருக்காங்க.
இவரு பிள்ளைங்களுக்கு தெரியும் யார் யார் எப்படி எப்படின்னு. அதனாலதான் என் புள்ள என்ன மாதிரி இருக்கு. உன் குடும்பம் காரியாவாதீங்க. உண்மையை சொன்ன கோவம் வரத்தான் செய்யும். என்னம்மா ஏ வெத்தலை பாக்கு அடிச்சிட்டு இருக்கியா?
ஆமா பேரண்டி, வா வா வந்து உட்காரு வா. என்ன பையன் வீட்டுல யாரையும் காணோம்? எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க. போ.
எங்க பொண்ணு குடும்பத்துல எல்லாம் யாரையும் காணோம்.
காலையில நேரங்காலமா எந்திரிச்சிட்டாங்களே கல்யாணத்துக்கு, அதனால எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன் தடி காஞ்சனா, காஞ்சனா பேரனுக்கு இந்த காப்பி எடுத்துட்டு வா.
ஓ சரி சரி.
அந்தவங்களுக்கு தண்ணி மொந்து கொடுக்க மாட்டாங்க, ஒண்ணும் மொந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்குது இந்த வீடு.
என்னம்மா பண்றது? அங்கேயும் அப்படித்தான் பண்றா. யார் வந்தாலும் வைக்கிறது இல்ல, கவனிக்கிறது இல்ல, ஒன்னும் இல்ல.
ஆடி செஞ்சு வராம வா வந்து குடு. என்னங்க
தண்ணி என்ன நல்ல தண்ணி இல்லையா? உப்பு தண்ணி மாதிரி இருக்கு.
ஏங்க, அங்க நம்ம வீட்டுல வாட்டர் பியூரிஃபையர் இருக்கு, இங்க அதெல்லாம் இல்லைங்க. இந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. என்னமோ புதுசா அந்த மாதிரி தான் பண்றீங்க. ஏன் கேட்கறத செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? ஐயோ இந்த கிழவி வேற. என்னங்க காப்பியை குடிங்க.
மாப்பிள்ள வரலன்னா வரல வரலன்னு நீங்க வந்தா மதிக்க மாட்டீங்க. இன்ன வரைக்கும் உங்க அம்மா வந்து என்னை கூப்பிடல.
ஆளை காணோம், தோட்டத்துக்கு எதுவும் போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. வந்தோடனே கூப்பிட சொல்றேன் சரியா? குடிங்க.
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது. அம்மாக்கு காப்பி குடுக்கலையா?
வேறாண்டி, இந்த வீட்டுல நீ மட்டும்தான் நான் காப்பி குடிச்சனா இல்லையான்னு தான் கேட்கறேன். வேற யாரும் என்னை பத்தி கண்டுக்கிறது இல்ல. இந்த காலையில இந்த உமா வந்தவங்களுக்கு எல்லாம் காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறாளுங்க. நான் இங்கேயே தான் உட்காந்துருக்கேன். எனக்கு ஒரு வா காப்பி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாளுங்க. அப்படி பண்றாளுங்க ஐயா.
பேசுறதுக்கு உன்னை அங்க வான்றேன், நீ தான் வராம இந்த வீட்டையே கட்டி பிடிச்சிட்டு இருக்க.
வாரையா, நான் பேசுறது அங்க வந்து இருந்துக்கிறேன். ஏன்னா யாரும் இங்க மதிக்கிறது இல்ல. ஒரு பெரிய மனுஷி எதுக்கு சொல்றேன் ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கிறதும் இல்ல. நான் பேசுறது அங்க வந்துடுறையா.
எம்மா உன்னை எடுத்து சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கு.
ஆமாண்டி சூப்பரா இருக்கும். பாத்திரம் மண்டை எல்லாம் புழங்குனது அப்படியே கிடக்குது. எடுத்து விளக்கடினா தட்டுல கறி எடுத்து போட்டு வச்சு தின்னுக்கிட்டு இருக்கிற. இப்ப சம்மந்தி குடும்பம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னடா இந்த புள்ள இப்படி போட்டு தின்னுக்கிட்டு இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க? சோறு சாப்பிடும்போது தின்னுன்னு சொன்னேன்ல, அப்ப விட்டு இப்படி பள்ளி தின்னுக்கிட்டு இருக்க.
ஏம்மா போம்மா, நம்ம வீட்டில் தான் நம்ம சாப்பிட்றேன்.
பாரு, நம்ம வீடா இருந்தாலும் ஆள் இருக்கும்போது எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இந்த பாத்திரத்தெல்லாம் எவன் கழுவுறது?
கழுவுவோம் கழுவுவோம்.
எப்ப கழுவுவோம்? நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீ வந்து நிப்ப.
வேலை செய்ய ஆள் இல்லை, நீ ஏதாவது வந்துருச்சுல.
வாமா வா. என்னம்மா அவர் வந்திருக்காரு, வந்து கூப்பிட மாட்டியா? நீ பாட்டுக்கு இங்க இருக்கிற. ஏண்டி நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எம்புட்டு பாத்திரம் விளக்கி வச்சிருக்கேன் பாரு. இங்க என்ன எம்புட்டு பாத்திரம் கிடக்குன்னு பாரு. எல்லாம் வேலைக்கு கழுவுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இந்த எருமை மாடு இந்த கறியை தட்டுல போட்டு வச்சு தின்னுகிட்டு இருக்கிறான். யாராவது ஒருத்தர் கூட மாதிரி வந்து வேலை செய்யறாங்களா ஒண்ணா? எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். போதாத வரைக்கும் அந்த கிழவி வேற நொய்யு நொய்யுன்னு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வரல வைக்கலன்னு அதான் இருந்தாலும் வந்துட்டதுல அப்புறம் என்ன? அவர் அதுக்கே என்ன சொல்றாரு? உங்க அம்மா வந்து நீ கூப்பிடலன்றாரு. எனக்கு தாம்மா பிரச்சனை. ஐயோ எனக்கு இருக்கிற பிரச்சனையை எவனும் புரிஞ்சுக்காதீங்க. எதுவும் சண்டை போட்டதா இருந்தாலும் இந்த மாலை போடாததுக்கு என்னை பாடா படுத்தி எடுத்துட்டது. சை, எரிச்சல் ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் என்ன பண்றது?
ஏக்கா கவலைப்படாத, அவர் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காருல்ல, ஒன்றுக்கு ரெண்டா செய்யும், கவலைப்படாத.
நீ வேறடி, அந்த புள்ள கஷ்டப்பட்டாலும் அது எனக்கும் கஷ்டம் தான். சரி சரி, சண்டையை போடாத. அந்த ஆளுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தியா? ஆ, எல்லாம் வச்சு கொடுத்துட்டு தாமா வந்தேன். இல்லைன்னா அதுக்கும் வாழ் வாழ்னு கத்துவது. சரி சரி. இங்க பொண்ணு குடும்பத்துல யாரையும் எல்லாம் அங்க ரூம்ல தான் இருந்தாங்க. இம்புட்டு பாத்திரத்தையும் நீ ஒத்தையால எதுக்கு கஷ்டப்பட்டு கழுவிக்கிட்டு இருக்க? இப்பதான் வீட்டுக்கு மருமக வந்துருச்சு, மருமகளை கூப்பிட்டு கூட மாட வேலை செய்ய வைக்க வேண்டியதானே? என்னடி பேசிட்டு இருக்க? இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுவும் இல்லாம அவங்க அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்க. இந்த நேரத்தை அந்த புள்ளைய கூப்பிட்டு இம்புட்டு பாத்திரத்தையும் வளர்க்குனா என்ன நினைப்பாங்க? கொடுமைப்படுத்துறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க? இது என்ன புது கூத்தா இருக்கு? கல்யாணம் ஆயிருச்சுன்னா எல்லா வேலையும் செஞ்சுதான் அவனும் வீட்டுக்கு வந்த மருமவ. ஏன் என் வீட்டுல நான் செய்யலையா? கேரடி, இதுக்கப்புறம் அந்த புள்ளத்தை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கும். வந்த அன்னைக்கு இதெல்லாம் சொல்லணுமா? கம்முனு இரு.
பாத்தியாக்கா, நம்ம ரெண்டு பத்தி வேலை செய்யுங்க வேலை செய்யுங்கன்னுது. வீட்டுக்கு வந்த மருமகவும் வேலை செய்யக்கூடாதான். இந்த அம்மா எம்பிட்டு வசதி பாத்தியா?
அப்ப உன் மருமகளே வந்து பாத்திரம் கழுவிட்டும், நான் கழுவ மாட்டேன். ஐயய்யே, நீங்க ரெண்டு பேருமே கழுவ வேணாண்டி, நானே எல்லாம் பாத்துக்கிறேன். ஒரு வேலையும் ஜெயிலினாலும் ரெண்டு பேத்துக்கு இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல். சரி, எத்தனை மணிக்கு சம்மந்தம் கலக்குறாங்க? உங்க அப்பன் 7 மணிக்குன்னு சொன்னாரு. 7 மணிக்கா? ஏமா இப்பயே 6:45 ஆகி போச்சுமா. 6:45? நான் மணி 5 நிலை நினைச்சிட்டு உட்காந்துருக்கேன். 6:45 ஆகி போச்சு. அப்படியே நான் இது தெரியாமல உட்காந்து விளக்கிக்கிட்டு இருக்கேன். சரி, அங்க எல்லாமே சந்தோஷ் ரூம்ல தான் இருப்பாங்க. போய் மகாவை போய் கிளம்ப சொல்லு ராத்திரிக்கு. அப்புறம் அவங்களே எல்லா பொருளையும் எடுத்து வைக்க சொல்லு. ஆ சரிம்மா. எத்தனை பவுன் போறேன்னு சொன்னாங்க? அதெல்லாம் உங்க அப்பன் தான் பேசினாரு, நம்மகிட்ட என்னத்த சொல்றாரு? சரி சரி, அந்த கலந்தோடனே தான் மற்ற சாங்கியமெல்லாம், அதனால சீக்கிரம் போ. ஆ சரி சரி, நான் போறேன். ஏ எரும மாடு, அதை எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரத்தை கழுவு, இல்லைன்னா வேற ஏதாவது வேலையை பாரு, மணி ஆகி போச்சு.
ஆ ஆ செய்வோம் செய்வோம்.
அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சு? அவரு ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவங்க பொண்டாட்டி இந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாம வந்திருப்பாங்க போல இருக்குது. ரெண்டு பேரும் அட்டன் டைம்ல எந்திரிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை. யோ நீ எங்க இங்க, நீ எங்கடி இங்க அப்படின்னு சொல்லி, நல்ல சோறு ஆக்குனா நான் எதுக்குடி இங்க வரேன்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் பேச, நீ இத்தனை நாளா வந்து நல்ல சோறு திங்காம வேற எந்த சோறு தின்னன்னு சொல்லி அங்க செம்மையான சண்டை. சிரிச்சு சிரிச்சு எங்களுக்கு வயிறு வலியே வந்துருச்சுன்னா பாத்துக்கவே. அப்ப என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க? காதே கொய்யினுது.
யாரோ வந்திருக்காங்க போ.
அண்ணி நீங்களா?
என்னமா உட்காந்துக்கிட்டு இருக்க, எந்திரி.
இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருமா. கல்யாணம் முடிஞ்சோனே எங்கிட்டு போனீங்க? வீட்டுல ஆடு மாடெல்லாம் இருக்குங்க, அதனால கொஞ்சம் மேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் எல்லாம் கட்டி விட்டுட்டு வந்தேன். பால் வேற சொசைட்டிக்கு எடுத்து ஊத்தணுமா, அதெல்லாம் ஊத்தி விட்டு வரது கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. சரிங்க. 7 மணிக்கெல்லாம் அப்பா அந்த சம்மந்தம் கலக்கணும்னு சொன்னாரா, அதனால அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைங்க, அப்புறம் பொண்ணு வீட்டுல இருந்து என்ன சீர் கொண்டு வந்திருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து வைங்கன்னு சொன்னாங்க. அது சொல்லிட்டு போவேன்னு தான் வந்தேன்.
ஆ சரிம்மா, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடறேன்.
சரி சீக்கிரமா எடுத்து வைங்க. அப்புறம் மகா நீயும் கொஞ்சம் ஏதாவது கிளம்பிருமா. யாராவது மகா கூட இருந்து கொஞ்சம் கிளப்பி விடுங்க.
ஆ நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
ஆ சரி நான் வரேன். இந்த பொண்ணை பார்த்தா கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி இல்ல இருக்கு.
ஏறு, உன் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? அந்த புள்ள காதல இது விழுந்து அப்புறம் நம்ம புள்ளைகிட்ட சண்டைக்கு வரத்துக்கா?
என்னங்க அந்த புள்ள மூஞ்ச பத்தி கடுகடுன்னு இருக்கு, அதுக்கு சொன்னேன்.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. சரிம்மா, நாங்களும் போய் அங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம், சரியா?
அப்பா எல்லாரும் போயிட்டீங்கன்னா அப்ப நான் தனியா இருப்பேனே.
ஏ அதான் நான் இருக்கேன்ல, நம்ம பாத்துக்கலாம், அவங்க போயிட்டு வரட்டும்.
ம் சரி அண்ணி. சரிம்மா, நல்ல சேலையை கட்டிட்டு கிளம்பிக்க. ஆ சரிம்மா.
அண்ணி எல்லாமே சரியா இருக்குதானே அண்ணி? ஆ எல்லாம் சரியா இருக்குங்க நீ. பாத்திரம் மண்டெல்லாம் ஒரு பக்கம் வச்சாச்சு, இந்த கட்டிலு இந்த பீரோலாம் தனியாக வச்சாச்சு, போதும் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சுல.
ஒரு ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் வாங்கி இருந்திருக்கலாம், அதான் வாங்காம விட்டுட்டோம். அடுத்து தலை தீபாவளி அது இதுன்னுலாம் வருதுல்ல, தலை பொங்கல் அடுத்தடுத்து எல்லாம் வந்துடும். அப்போ ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல, அப்போ அதை வாங்கி கொடுத்துக்குவோம்.
சும்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. முதல்ல இந்த சீரை செய்வோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதுவும் சரிதான். நான் போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன், இருங்க. ஆ சரிங்க. நீ எடுத்துட்டு வந்து அதெல்லாம் வச்சாச்சு. இந்த வாராங்க, வாங்க நம்ம அந்த சைடில் நிற்போம்.
சம்மந்தி பொண்ணு வீட்டு சீருங்க.
பரவாயில்ல, ஊருப்பட்ட பாத்திரம் பண்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஏற்கனவே இங்கே இருக்க பாத்திரமே கழுவ முடியாமல் கிடக்கு, இதில் இவ்வளோ பாத்திரம் வேறயா?
என்ன பாத்திரம் வெங்கலத்துல கம்மியாக தான் இருக்கும் போல இருக்கு. சம்மந்தி வீட்டுக்கு வரும்போது இவ்வளோ இருந்தா போதுன்னாரு, அதுக்கேற்ற மாதிரி தான் வாங்கிட்டு வந்தோம். ஏப்பா எனக்கெல்லாம் எம்புட்டு சீரு சனத்தி எல்லாம் செஞ்சீங்க, நம்ம தம்பிக்கு இம்புட்டு தான் பாத்திரம் இருக்கு.
இங்கே இரு, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. உங்க வீட்டில் செஞ்ச சீரு என் வீடே நிறைஞ்சு போச்சு. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆனனால எனக்கு பெருசா எதுவும் செய்யறதுக்கு முடியலன்னு.
சரி விடுங்க, அதான் நம்ம வீட்டுல ஊர்பட்ட பாத்திரம் கிடக்குதே, விடுங்க விடுங்க போதும். பொண்ணுக்கு நகை எம்புட்டுப்பா சொன்னீங்க?
நாங்க பேசும்போது 15 பவுன் சொன்னோங்க, இப்போ 2 பவுன் சேர்த்து 17 பவுன் கொண்டு வந்திருக்கோம்.
17 பவுனு தானா? எங்கப்பா எனக்கு 25 பவுனு போட்டாரு, 17 பவுனு எந்த மூலைக்கு காணும்? ஏங்க பொண்ணு எடுக்கிறதுக்கு முன்னாடி பையனுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு தேடணும், பொண்ணு அமையல, இந்த பொண்ணு தான் எங்க வீட்டுக்கு மருமவ, கட்டின சேலையோட அனுப்புனா போதும்னு சொன்னீங்க. இப்ப இம்புட்டு பவுனு போடணும் அம்புட்டு பவுனு போடணும்னு சொல்றீங்க. எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான் போடுவோம் அப்பயே சொன்னோம்ல. அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி. அவ சின்ன கழுதை, அவ பேசுறதா நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
இன்னும் தலை ஆடி தலை பொங்கல் தலை தீபாவளின்னு ஏகப்பட்டது இருக்கு, அதுக்கெல்லாம் செய்வாங்க. கம்முன்னு நீ வாயை வச்சுட்டு இருக்கியா?
இல்லப்பா எனக்கு இம்புட்டு போட்டீங்க, நம்ம தம்பி எம்புட்டு படிச்சிருக்கான், உத்தியோகத்துல இருக்கிறான், அப்படி இருக்கும்போது அதுக்கு தான் சொன்னேன்.
சரி வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
எல்லா மாப்பிள்ளை குடும்பமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மட்டும் பொண்ணை கட்டின சேலையோட அனுப்புங்க, எங்க வீட்டு மகமாதி பாத்துக்கிறேன்னு வாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்க சுயரூபத்தெல்லாம் காட்டுவாங்க. எல்லாம் குட்டையில விழுந்த மட்டைங்க தான். என்ன வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எல்லாம் இல்ல?
அது வர தலை தீபாவளிக்கு வாங்கி கொடுத்துட்றோம்.
வாங்கி கொடுத்தா சரிதான். ஏங்க இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்க, வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் கூட இல்லையா? இது கிராமம், எங்க அப்பா அம்மா எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துதான் அனுப்புனாங்க. இங்கதான் அப்படி.
வர தலை தீபாவளிக்கு வாங்கி கொடுத்துட்றேங்க. சரிம்மா, பலகார குடத்தை மாத்திட்டு நகையை கொடுப்போம்.
இந்தாங்க சம்மந்தி வாங்கிக்கோங்க. பலகா இருக்கும். பலகா கூடமும் மட்டும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது.
நகையை கொடுமா.
இந்தாங்க சம்மந்தி. நான் இங்கே கூட பார்ப்போம். 17 பவுனுன்றீங்க, பார்த்தா அப்படி தெரியலையே. பார்த்தா அப்படி தெரியாதுங்க. அடகு கடைக்கு போனீங்கன்னா வெயிட் பார்த்தா தெரிஞ்சிருங்க. எப்படி பார்த்தாலும் பொண்ணுக்கு நாங்கள் 15 பவுனுன்னு சொன்னோம், 17 பவுனு போட்டிருக்கோம். மாப்பிளைக்கு 2 பவுனுன்னு செயின்ல போடுறோம்னு அப்போ 2.5 பவுனு போட்டிருக்கோம். மொத்தம் 19.5 பவுனு போட்டிருக்கோம்ல. ஆ சரி சரி.
ஏக்கா எடுத்துட்டு வாக்கா பாப்போம்.
சரிங்க சம்மந்தி, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாங்களா?
ஆ மாப்பிள்ளை ரூமெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. பொண்ணு அங்கே வெளியே இருக்கு, கிளப்பி உள்ள அனுப்பிடலாங்க.
ஆ சரிங்க, வாங்க மாப்பிள்ள.
ஏன் நீ கொஞ்சமாவது பொறுமையா பேசியிருக்கலாம்ல. என்னதான் பொறுமையா பேச சொல்றீங்க? எம்பிட்டு செஞ்சிருக்கோம், பத்தல பத்தலன்னு சொன்னா எப்படி? நம்ம கௌசல்யாவுக்குலாம் வெறும் 5 பவுன் தான் போட்டோம். அவன் இப்ப பவுனு போடு பவுனு போடுன்னு அலையறான். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பவுனு போட்டு இந்த மாதிரி பாத்திரம் மண்டலம் எடுத்து கொடுத்துருந்தோன்னா நம்ம கௌசல்யாவை தங்க தங்கமா தாங்கி இருப்பான். இவங்க என்னமோ இம்புட்டு செஞ்சதுக்கே குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
சரி விடுங்க, காதுல எது விழுந்தா எதுவும் நினைச்சுக்க போறாங்க. எனக்குமே ரொம்ப வருத்தமா போச்சு மச்சான். என்னதான் இருந்தாலும் நீங்க அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. என்ன மச்சான் சொல்றீங்க? இல்ல தலை தீபாவளிக்கு அதை வாங்கி கொடுக்குறேன் இதை வாங்கி கொடுக்குறேன்னு நம்ம முடிஞ்சதை செய்யணும். இப்படியெல்லாம் முன்னாடி வார்த்தையை விட்டுறக்கூடாது. அப்ப நேரத்துல நம்ம கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ, இல்லாத பட்சத்துல அவங்க வாங்கி கொடுத்தே ஆகணும்னு புள்ளைய குடைச்சல் பண்ணுவாங்க. நம்ம கௌசல்யா படுற பாடெல்லாம் தெரியாதா? அதனாலதான் கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம்.
அண்ணே அதெல்லாம் பார்த்துக்கலானே, நம்ம சம்பாதிக்கிறது என்ன நம்ம பிள்ளைங்களுக்கு தானே. சரி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், பிள்ளைய கிளப்பி விடுவோம் வாங்க. ஆ வாங்க நீ போவோம்.
மகா, குடும்பம்னா ஆயிரமும் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும், சரியா?
ம் சரி அண்ணி.
அது மட்டும் இல்லை, என் புருஷனெல்லாம் தெரியும்ல, அவங்க அம்மா பேச்சுக்கிட்டு என்னென்னலாம் ஆடுவதுன்னு. அந்த மாதிரி இல்லாமல் சந்தோஷம் பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. எப்படியும் நீ உனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோ.
சரி நீ அங்கே நடந்தது எதுவும் இப்போதைக்கு மகாவுக்கு தெரிய வேண்டாம். நான் எதுக்கு சொல்ல போறேன், எனக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு. மகா
என்னத்த எல்லாம் முடிஞ்சுதா?
சம்மந்தம் கலந்தாச்சு. மகா எந்திரிமா. கௌசி நீ போய் கூட்டிட்டு போய் மகாவை ரூம்ல விட்டுரு, சரியா?
ஆ சரித்த.
பார்த்து சூதானமா நடந்துக்கணும் மகா. ஆ சரித்த. இந்த சிறுவண்டுகள்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடக்குதுங்க? இங்க எல்லாம் சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிட்டு போய் படுக்கிறதுக்கு போங்க போங்க. மகா பார்த்து நடந்துக்கணும். ம் சரிம்மா.
சரி மகா, வா நம்ம போகலாம்.
அடடே என் பேத்தி கொல்ல அழகுதான். பேத்தியே இன்னும் 3 மாசத்துல எங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும்.
என்ன மகா சொல்லிட்டு?
கம்முன்னு இருங்க நீ. அங்க பேராண்டி காத்துட்டு இருப்பான், பேத்தியை உள்ள கூட்டிட்டு போய் விடுங்கம்மா போங்க. அம்மா
ஐயோ ஏன் தள்ளி விட்டுறீங்க?
அதெல்லாம் அப்படித்தான், வாங்க நம்ம போவோம்.
மகா இல்லவா, ஏன் அங்கேயே நிக்கிற?
ம் ஆ
வந்து உட்கார் மகா.
ஆ சரி.
என்ன மகா இப்ப கூட நிமிந்து பார்க்க கூடாதா?
இல்லை ரொம்ப ஷையா இருக்காதான்.
சரி சரி சரி. என்னத்த கேட்கறதுன்னு எனக்குமே தெரியலையே.
உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்?
எனக்கா? எனக்கு நான்வெஜ்னாலே ரொம்ப பிடிக்கும்.
ஓ சரி.
உனக்கு?
ஆ எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
ம் சரிதான். அப்புறம்
அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
மகா, நம்ம ஃபேமிலியை பத்தி உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன், ஓகேவா?
ம் சொல்லுங்கள்.
நம்ம வீட்டில் அப்பா தான் எல்லாமே, அவங்க கிட்ட கேட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணுவோம். நல்லது கெட்டது எல்லாமே அவர் தான் முன்னாடி என்ன பண்ணுவார் வைப்பார். அக்கா தங்கச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சும்மா ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத.
லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.